ගරු වෛද්‍ය රාමනාഥන් අර්චුනා මන්ත්‍රීතුමා.
Uh, good morning to you, Honorable uh, uh, Speaker. May I practice the uh, uh, my right to speak in Tamil? I will finish it within one minute.
No, you have to read what you have written in the in the yeah.
Yeah, same same thing. I have written in the letter that I, that says, uh, let me speak in Tamil. I'll finish within one minute. I promise you.
No, I, I think you you will take a lot of time. These are two pages.
Right, thank you. Uh, uh, வண- எங்களுடைய மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களுக்கும் இந்த கேள்வி முக்கியமாக எங்களுடைய சுகாதார அமைச்சருக்குமானது. வி- ஒரு நிமிடத்தில் இதை முடிக்கிறேன். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வைத்தியர் கன்சல்ட் ஆக்டிங் கன்சல்டன்ட் ஒருவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ்ஆர் லிஸ்டிலே கஸ்தூரி தங்கராஜா எனப்படுகின்ற வைத்தியர் அஹ், அவர் அஹ், அவருடைய அனுமதி வழங்கப்பட்டு அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த வைத்தியசாலையிலே நான் எம்எஸ் ஆக இருக்கும்போது அவருடைய இடமாற்றம் அஹ், எங்களுடைய director general health services Asela Gunawarthena சாருடைய கடிதத்தின் அடிப்படையிலே நான் அவருடைய இடமாற்றத்தை செய்திருந்தேன். ஆனால் அவருடைய சகோதரர் ஜிஎம்ஓ எனப்படுகின்ற இப்போது ஆண்டுக்கும் பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு அஹ், ஒரு தொழிற்சங்கத்தினுடைய கன்சல்டன்ட் கன்சல்டன்ட் டிரான்ஸ்போர்ட்டினுடைய நொதர்ன் ப்ரொவின்ஸ் மெம்பர். அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அடி அடிக்கப்பட்ட கடிதத்துக்கும் அவர் டிரான்ஸ்பர் பண்ணப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் அடித்த கடிதத்துக்கும் டிரான்ஸ்பர் பண்ணப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தற்போது கூட director general health service Asela Gunawarthena சாருடைய கடிதம் அஹ், சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு போயிருக்கிறது. அப்போதும் அவர் டிரான்ஸ்பர் பண்ணப்படாமல் திட்டமிட்ட ரீதியிலே கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் வைத்தியசாலை அவரோட பீடியா ஆக்டிங் பீடியாட்டிக் கன்சல்டன்ட் கிட்ட திட்டமிட்ட ரீதியிலே ரெண்டு வருடங்கள் அஹ், வைத்தியசாலைக்கு போகாமல் அதன் மூலம் சாவகச்சேரி சமூகம் மட்டுமல்ல மன்னாரிலே கூட அவருடைய டிரான்ஸ்பர் ஆகவே மன்னாருடைய பீடியாட்டிக் கன்சல்டன்ட் இல்லை. ஆகவே எங்களுடைய மதிப்புக்குரிய சுகாதார அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்வது என்ன என்ப- என்னவென்பதில் ඉවර කරනවා.
ගරු මන්ත්‍රීතුමා ගරු ගරු මන්ත්‍රීතුමා මේ මේ ඔබතුමා ලබා දීලා තියෙන ලිපට අනුව කියවන්නකෝ.
ඒක ඒකමයි ඒකමයි කියන්නේ කතානායකතුමා, වෙන- වෙ- වෙන එකක් කියන්නේ නැහැ.
නෑ නෑ නෑ. ඒකනේ මට
ඒ නිසා මම අහනවා මේ අපේ කරුණාකරලා අපේ හොනරබල් හෙල්ත් මිනිස්ටර් ඩොක්ටර් නලින්ද ජයසිත ජයතිස්සට අපිට ඇයි එයාව ට්‍රාන්ස්ෆර් කරන්න ඔබතුමාලාගේ ඩිරෙක්ටර් ජෙනරල් හෙල්ත් සර්විස් ලියුමක් දාලත් අද වෙනකන් ට්‍රාන්ස්ෆර් කරලා නැහැ. එතකොට අ, අ, எங்களுடைய மதிப்புக்குரிய மன்னார் அ, பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூட சொல்லியிருந்தார் மன்னாரிலே குழந்தைகளுடைய பீடியாட்டிக் கன்சல்டன்ட் இல்லை என்று. ஆகவே இந்த கடிதத்தின் மூலம் மூன்று கடிதத்தையும் நான் தங்களுக்கு அனுமதித்திருக்கிறேன். தயவு செய்து அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அ, வேலையை செய்யணும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Honorable uh, uh, Health Minister.
ගරු කතානායකතුමනි, එතුමාගේ ප්‍රශ්නයට නිශ්චිතව මම හෙට දවසේ උත්තරයක් ලබා දෙනවා.
P. Satyalingam, you may please continue.
Uh, Thank you so much. Uh, குழுக்களின் பிரதி தலைவர் அவர்களே, இன்று டிஜிட்டல் பொருளாதாரம், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு தொடர்பான இந்த விவாதத்திலே கலந்து கொள்வதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். டிஜிட்டல் மயமாக்கம் என்பது நவீன பொருளாதாரத்தின் அடித்தளம். ஒரு நாட்டில் ஊழலற்ற அரச நிர்வாக முறைமையை நடைமுறைப்படுத்துவதற்கும் பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதற்கும் அரசாங்கத்தின் அனைத்து துறைகளிலும் டிஜிட்டல் மயமாக்கம் மிகவும் முக்கியமானது. உலகின் வளர்ச்சியடைந்த நாடுகளில் பொதுமக்களுக்கான சேவைகள் அனைத்தும் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று நவீன டிஜிட்டல் மயமாக்கல் கண்ணால் பணத்தை பார்க்காமலேயே கொடுக்கல் வாங்கல் நடைபெறுகிறது. காரணம், வங்கி முறைமைகளில் ஏற்பட்ட டிஜிட்டல் புரட்சியே இதற்கு காரணமாகும். டிஜிட்டல் முறைமையானது பாதுகாப்பானது, விரைவானது, நேர விரயமற்றது, சிக்கனமானது, ஊழலற்ற நிர்வாக நடைமுறையை ஏற்படுத்தும். இலங்கையில் குறிப்பிட்ட சில துறைகளில் ஏற்கனவே டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளது. எனினும் அனைத்து துறைகளிலும் டிஜிட்டல் மயமாக்கம் படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அந்த வகையில் இந்த அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் முக்கிய அங்கமாக டிஜிட்டல் மயமாக்கம் உள்வாங்கப்பட்டுள்ளது. அத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பாதீட்டு இருபத்தொன்று தசம் எட்டு பில்லியன் ரூபா டிஜிட்டல் மயமாக்குவதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதில் ஏழு தசம் ஒரு பில்லியன் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சுக்கும் பதினாலு தசம் ஏழு மில்லியன் ஏனைய அமைச்சுகளுக்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சுகாதாரம், கல்வி, போக்குவரத்து, உணவு பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நலன்புரி ஆகிய துறைகளில் டிஜிட்டல் மயமாக்குவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பின்வரும் துறைகளில் முன்னுரிமை அடிப்படையில் டிஜிட்டல் மயமாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக உள்ளூராட்சி மன்றங்களின் வருமான மற்றும் சொத்து வரி அறவீடு. உள்ளூராட்சி மன்றங்களின் வருமானத்தை அதிகரிக்க ஏற்பாடுகளை செய்வதனூடாக சபைகள் தமது சொந்த வருமானத்தில் கிடைக்கின்ற நிதியிலிருந்து கிராமிய அபிவிருத்தியை செய்து கொள்ள முடியும். இதுவே நிலைபேறான அபிவிருத்தியும் ஆகும்.